இந்த உலகத்தில் ரெண்டு பேர் தான் நமக்கு பழக போகிறோம், கூட வந்து பழக போகிறவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான்.
சரிங்க.
அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தன் வந்து நண்பன். அவன் வந்து பயன்படுத்துகிற ஆயுதம் அன்பு. நண்பன் பயன்படுத்துகிற ஆயுதம் அன்பு. அந்த அன்பை வச்சுக்கிட்டு தான் உங்களோட நண்பா நண்பான்னு சுற்றிக்கிட்டே வருவான். அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டே இருப்பான். ஆனால் அந்த நண்பன் ஒரு நாள் உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்துலேயோ, இல்லை உங்கள்கிட்ட பணம் இருக்குது சேர்ந்துருச்சுன்ற பட்சத்துலேயோ உன்னை மொத்தமாக போட்டு எடுத்து உருவிட்டு போகிற நண்பனும் ஒரு நாள் உருவிட்டு போயிடுவான். இன்னொருத்தன் உனக்கு எதிரி, உனக்காக எப்போ வேணாலும் வருவான், எப்படி வேணாலும் வருவான், எந்த வழியில் வேணாலும் வருவான். நீ போகிற வழியில் உன்னை நோட் பண்ணிகிட்டே இருப்பான். அவன் எதிரி. அவன் டக்குன்னு ஒரு நாள் கத்தி கூட சொரக்குன்னு குத்தி இருக்கிறதெல்லாம் உருவிட்டு போயிடுவான். ஆனால் ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் உங்க கூட இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நீ எந்த மாதிரி ஆள் வேணும்னு முடிவு பண்ணிக்கோ. எதிரியும் வேண்டாம்னு சொல்ல முடியாது, நண்பனையும் வேண்டாம்னு சொல்ல முடியாது. பட் நீ இவங்ககிட்ட இருந்து எப்படி காப்பாற்றிக்க அப்படின்றதான் அவனுடைய வாழ்க்கை. செக் பண்ணு.